தமிழ் சினிமாவில் ஜெயம் திரைப்படத்தின் மூலம் பிரபலமானவர்தான் நடிகை sada. மகாராஷ்டிராவில் கடந்த 1984ஆம் ஆண்டு பிறந்த sada தெலுங்கில் 2002ஆம் ஆண்டு வெளியான ஜெயம் படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பிறகு தமிழில் 2003 வெளிவந்த ஜெயம் படத்தின் ரீமேக் மூலமாக தமிழிலும் அறிமுகமானார். தெலுங்கு மொழியில் வெளியான ஜெயம் படத்தின் ரீமேக்கில் தான் இதுவுமே. கடந்த 22 ஆண்டுகளாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் நடித்து வருகிறார் நடிகை sada அவர்கள். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக இருக்கும் ஜெயம் ரவி, விக்ரம், அஜித் உள்ளிட்ட பல உச்சக்கட்ட நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்துள்ளார் sada. 2018க்கு பிறகு பெரிய அளவு திரைப்படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் சமூக வலைத்தள பக்கங்களில் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கக்கூடியவர். நடிப்பு மட்டுமில்லாமல் வனவிலங்குகள் மீதும் ஆர்வம் கொண்டவர் sada. sada சமீப காலமாக அவர் தான் எடுக்கும் அழகான புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி படு வைரலாகி வருகிறது. ஆஷ் கலர் புடவையில் தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான தன்னுடைய அழகான தொப்புள் குழியுடன் சேர்த்து தெரியும் விதமாக காட்டி ரசிகர்களை கொண்டாட வைத்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள், அட இன்னமும் இளமை மாறாமலே இருக்காங்களே, இவங்களை எப்படியாச்சும் ஒரு டைமாச்சும் மீட் பண்ணி கட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு ஒரு சில ரசிகர்கள் கமெண்ட்டில் பதிவிட்டு வராங்க. சதாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.